திடீரென அந்தர்பல்டி அடித்த பிரேமலதா அதிமுகவுடன் திடீர் கூட்டணி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மிகப்பெரிய ஒரு இயக்கம், அதாவது கடல் போன்ற ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தை அழிக்க நினைத்தால் அவர்கள் அழிந்து போவார்கள் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக நிறைய நபர்கள் இருக்கிறாங்க. இப்ப சமீபத்தில் கூட ஒரு நபர் அதிமுகவிற்கு எதிராக நல்லாட்சியை கொடுப்பேன் என தமிழக வெற்றி கழகத்திலோடு இணைந்திருக்கிறார். அவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருப்பது இப்பொழுது மிகப்பெரிய பெருமையாகத்தான் இருக்கும். ஆனால் கொஞ்ச நாட்கள் கழித்துதான் ஏன் அதிமுகவை விட்டு வெளியேறணும் அப்படிங்கிற நிலைமைக்கு அவர் தள்ளப்படுவார் அப்படின்னே கூட சொல்ல. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது அதிமுகவிற்கு மிக மிக ஒரு முக்கியமான ஒரு தேர்தல். அந்த தேர்தலில் அதிமுக வெற்றி வாய்ப்பை பெற்றே ஆக வேண்டும். அடுத்த 5 ஆண்டுகள் தமிழகத்திலே நல்லாட்சியை மக்களுக்கு கொடுத்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்திலே அதிமுக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்ல. திமுகவின் பக்கம் பலமான ஒரு கூட்டணி என்பது கைவசம் வைத்திருந்தாலும் இன்று வரைக்குமே திமுக மற்ற கூட்டணி கட்சிகளை இணைக்கக்கூடிய வேலையில் தான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. ஏனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஜெயித்து இன்னும் 5 ஆண்டுகள் திமுகவுடைய ஆட்சியை அமர வைத்து அந்த இடத்திலே உதயநிதியை முதலமைச்சராக்கி பார்க்க வேண்டும் என்பது நமது ஐயா ஸ்டாலினுடைய மிகப்பெரிய ஒரு ஆசையாக இருந்து கொண்டு. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தேமுதிக விஜயகாந்துடைய கட்சியான தேமுதிக இரட்டை நிலைப்பாட்டில் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அதிமுகவா திமுகவா, இந்த இரண்டு இடத்திலே எந்த கட்சி அதிகமான தொகுதிகளை கொடுக்கிறதோ அங்கே இணைந்து கொள்ளலாம் என்று அந்த நிலைப்பாட்டில் தான் இருந்து கொண்டிருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த நிலையில் தேமுதிக பொதுச் செயலர் பிரேமலதா விஜயகாந்த் உள்ளம் தேடி இல்லம் நாடி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அதே சமயம் தமிழகத்தில் இந்த முறை கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு அதிக சாத்தியங்கள் இருப்பதாகவும் 2026ஆம் ஆண்டு நடைபெறும் தேர்தலில் இதுவரை அரசியலில் நாம் பார்க்காத தேர்தலாக அமையும் எனவும் கூறிட்டு வர்றார். சமீபத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பிரேமலதா ஜனவரி 9ஆம் தேதி நடைபெறவுள்ள கடலூர் மாநாட்டிலே கூட்டணி குறித்த அறிவிப்பு வெளியாகும். கட்சியை பலப்படுத்தி மாவட்ட செயலாளர் ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு கூட்டணி குறித்து முடிவு செய்யப்படும் என்றும் எங்களுக்கு செல்லும் இடமெல்லாம் மகத்தான வரவேற்பு கிடைத்திருக்கிறது என்று தற்போது பார்த்தீங்கன்னா பிரேமலதா அவர்கள் கூறிட்டு வர்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் சமீபத்தில் நமது RP Udhayakumar மதுரையிலே பிரேமலதா சந்தித்து பேசியிருந்தார். அதற்கு முன்னதாக வைகை செல்வன் அவர்கள் பேசியிருந்தார்கள். அதற்கெல்லாம் பிடி கொடுக்காமல் இருந்த பிரேமலதா அவர்கள் திடீரென அந்தர் பல்டி அடித்து தற்சமயம் அதிமுக கூட்டணி பற்றின பேச்சுவார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறாராம். அது மட்டுமில்லாமல் ஒவ்வொரு பிரச்சார இடத்திலுமே திமுகவை தான் விமர்சித்துக் கொண்டிருக்கிறாராம். அதிமுகவை எந்த இடத்திலுமே இதுவரைக்கும் விமர்சிக்காமல் தான் நமது பிரேமலதா அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல். அது மட்டுமில்லாமல் இந்த முறை கண்டிப்பாக ஒரு 7 இருந்து 8 தொகுதிகளாவது கேட்டு வாங்கி அந்த இடத்திலே நாம் போட்டியிட வேண்டும் என்பது பிரேமலதாவுடைய எண்ணங்களாக இருக்கிறது. அதற்கு அதிமுக சரி என்று தலையாட்டிருப்பதாக தற்சமயம் இணையதளங்களிலே தகவல் என்பது உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல். எது எப்படி இருந்தாலும் 2026 சட்டமன்ற தேர்தலும் ஜனவரி மாத இறுதியிலே மெகா கூட்டணி அமைப்பார் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற செய்திகள் மட்டும் அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க நண்பா.